Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 2.5 ஏக்கருங்க. டோட்டலாக 2.5 ஏக்கர் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. Salem டு சென்னை பைபாஸ் ரோட்டில் மேட்டுப்பட்டி டோல்கேட்லேருந்து எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டருங்க இடத்துக்கு. மேட்டுப்பட்டி டோல்கேட்லேருந்து எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டருங்க இடத்துக்கு. இடத்துல கிணறு ப்ளஸ் போர் இருக்குங்க. ப்ளஸ் தனி இபி சர்வீஸுங்க, ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. இடத்துக்கு 15 அடி ரோடு வசதி இருக்குங்க. இடத்துக்கு 15 அடி ரோடு வசதி இருக்குங்க. 2.5 ஏக்கரும் சேர்த்தி 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. 2.5 ஏக்கரும் சேர்த்தி உங்களுக்கு 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. Salem டு சென்னை பைபாஸ் ரோட்டில் மேட்டுப்பட்டி டோல்கேட்லேருந்து எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டருங்க இடத்துக்கு. டோட்டலாக 2.5 ஏக்கர் இருக்குங்க. டோட்டலாக 2.5 ஏக்கர் இருக்குங்க. இந்த 2.5 ஏக்கரில் கிணறு ப்ளஸ் போர் இருக்குங்க. ப்ளஸ் வந்து இபி சர்வீஸு, தனி இபி சர்வீஸு, ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. 15 அடி ரோடு வசதி இருக்குங்க. இடத்துக்கு 15 அடி ரோடு வசதி இருக்குங்க. 2.5 ஏக்கரும் சேர்த்தி 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டா போதும், அவரு இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் நம்ம சேனல் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே பார்த்து உடனுக்குடனே என்கொயரி பண்ணிக்கோங்க. இடத்தையும் போய் பார்த்துருங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.